களியனூர் ஊராட்சி மன்ற தலைவர் இருபத்து மூன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்கு உட்பட்ட களியனூர் கிராமத்தில் உள்ள கசக்கால்வாய் தூர்வார காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கினார். காஞ்சி மாவட்ட ஆட்சியர் கோரிக்கை மனுவை உடனடியாக பரிந்துரை செய்து விவசாய நிலத்திற்கு பயன்படும் கசக்கால்வாயை தூர்வார நடவடிக்கை எடுக்க பொதுப்பணித்துறைக்கு உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் இன்று செப்டம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு உதவி செயற்பொறியாளர் தலைமையில் ஜேசிபி மற்றும் ஹிட்டாச்சி இயந்திரம் மூலம் கச கால்வாயை தூர்வார நடவடிக்கை செய்யப்பட்டது. வையாவூர் ராமகிருஷ்ணன் விவசாயியின் பிரச்சனையும் தீர்வு எடுக்கப்பட்டது. விவசாயிகளின் நலன் கருதி கசக்கால்வையை தூர்வார உதவி செய்த காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் செயற்பொறியாளர் அவர்களுக்கும் உதவி செயற்பொறியாளர் அவர்களுக்கும் உதவி பொறியாளர் அவர்களுக்கும் களியனூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் களியனூர் கிராம நிர்வாக அலுவலர் அவர்களுக்கும் களியனூர் சர்வேயர் அவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் எனது நன்றியையும் பாராட்டுதலையும் ஆறுமுகம் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க காஞ்சிபுரம் தொகுதி செயலாளர் தெரிவித்துக் கொண்டார்.